இலக்கணம் என்பது என்ன? நம்ம முதல்ல இதில் பார்த்துருக்குறோம். தமிழ் மொழியின் இலக்கண விதிகளை குறிக்கும். தமிழ் மொழியை பிழையின்றி பேசவும் எழுதவும் புரிந்து கொள்ளவும் உதவுகிறது. அது தமிழ் இலக்கணத்தோட சிறப்பு. தமிழ் இலக்கணம் 5 வகைப்படும். அது என்னென்ன? தமிழ் இலக்கணம் 5 வகைகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. அது எழுத்திலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம். 5 வகைப்படும். இப்போ இது ஒவ்வொன்றை பற்றியும் நம்ம தனித்தனியாக வீடியோவில் பார்த்துருக்குறோம். இப்போ எழுத்திலக்கணம்னா எழுத்துங்கிறது என்ன? எழுத்துக்கள் பிறப்பு, ஒலி, அளவு மற்றும் பிற இலக்கண கூறுகளை விளக்கிறது. அதுதான் எழுத்து இலக்கணம்ங்கிறது. சொல் இலக்கணம்னா என்ன? சொல் இலக்கணம்ங்கிறது சொற்களோட வகைகள், அமைப்பு, பொருள் மற்றும் அது தொடர்பான இலக்கண விதிகளை விவரிக்கிறதுக்கு பேர் தான் சொல் இலக்கணங்கிறது. பொருள் இலக்கணம்னா என்ன? பொருள் இலக்கணம்ங்கிறது இலக்கிய படைப்புகளில் உள்ள சொற்களின் பொருள்களை அவற்றை எப்படி பயன்படுத்துவது என்பதை பற்றி விளக்கி கூறுவது. யாப்பு இலக்கணம்னா என்ன? செய்யுள்கள் மற்றும் கவிதைகள் ஆகியவற்றோட இலக்கண விதிகளை விளக்குகிறதுக்கு பேர் தான் யாப்பு இலக்கணம்ங்கிறது. அடுத்தது அஞ்சாவது அணி இலக்கணம்ங்கிறது. அணி இலக்கணம்னா என்னென்னா, அணிங்கிறது அழகு, அழகு உவமைகளை அதை பற்றிய விதிகளை எடுத்து கூறுவதற்கு பேர் தான் அணி இலக்கணம்ங்கிறது. இலக்கணம் என்பது தமிழ் இலக்கணத்தில் ஒரு வகை. சந்தி இலக்கணம்னா என்ன? சந்தி இலக்கணம்ங்கிறது இரண்டு சொற்கள் இணையும் போது ஏற்படக்கூடிய மாற்றங்களை குறிப்பதற்கு பேர் தான் சந்தி இலக்கணம் அப்படிங்கிறது. இது 4 வகைப்படும். அது என்னென்ன? இலக்கணத்தோட வகைகள் 4. அது 1 இயல்பு புணர்ச்சி, 2 உடல் புணர்ச்சி, 3 உயிர் புணர்ச்சி, 4 விகார புணர்ச்சி. இது நாளை பற்றியும் நான் என்னோடய வீடியோவில் லிங்க் கொடுத்துருக்கேன், போய் தனியாக பார்த்துக்கலாம். நீங்கள் புணர்ச்சின்னா என்ன? ஒரு 2 சொற்கள் இணையுதுன்னா அது எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் இணையிறதுக்கு பேர் இயல்பு புணர்ச்சின்னு சொல்லப்படும். உடல் புணர்ச்சிங்கிறது இரண்டாவது வகை. இது என்னென்னா, ஒரு சொல் இன்னொரு சொல்லோட இணையும் போது, மற்ற சொல்லோட இணையும் போது ஏற்படக்கூடிய மாற்றம், உடல் மாற்றம், அதுதான் உடல் புணர்ச்சிங்கிறது. மூணாவது உயிர் புணர்ச்சி. உயிர் புணர்ச்சின்னா என்ன?
உயிர் புணர்ச்சின்னா என்ன? ஒரு பொருள் ஒரு சொல் இன்னொரு சொல்லோடு இணையும் போது உயிரெழுத்துக்களில் மாற்றம் ஏற்படுறதுக்கு உயிர் புணர்ச்சி எனப்படும். நான்காவது விகார புணர்ச்சி. விகார புணர்ச்சிங்கிறது ஒரு சொல் மற்ற சொல்லோடு இணையும் போது ஏற்படும் மாற்றங்கள், அது வந்து விகார புணர்ச்சின்னு சொல்லப்படும். இப்போ நம்ம நாலு பார்த்தோம். என்னென்ன? ஒன்று வந்து இயல்பு புணர்ச்சி, ரெண்டாவது உடல் புணர்ச்சி, மூணாவது உயிர் புணர்ச்சி, நான்காவது விகார புணர்ச்சி. இது நாலு வந்து சந்தி இலக்கணத்தோட வகைகள். சந்தி இலக்கணத்தோட வகைகளை நாம் வந்து தெரிஞ்சுக்கிறது நல்லது.